Watching videos without subscribe is injurious to YouTubers. மற்றும் likes and views கொடுக்கும். Please subscribe.
மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீடு பார்க்க வந்திருக்கோங்க. நல்லா அழகழகான வீடுங்க. சூப்பரான ஒரு லொக்கேஷனில் ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டியூப்ளெக்ஸு, உங்களுக்கு 3 பெட்ரூம் வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் டியூப்ளெக்ஸு. இது வந்து 1100 ஸ்கொயர் ஃபீட் வரும். இது 1020 ஸ்கொயர் ஃபீட் வரும். அது 1300 ஸ்கொயர் ஃபீட் வரும். அதில் கட்டின வீடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து 3 பெட்ரூம்ஸ் தான். இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் டபுள் பெட்ரூம், மேலே ஒரு ரூம் வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சைஸ் பெருசு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 1020ல் வந்து டியூப்ளெக்ஸு. இது வந்து 1.10 வருங்க. 1 கோடியே 10 லட்ச ரூபா. இது வந்து 1 கோடியே 20 லட்ச ரூபா. அது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்று ஒன்றும் 1 கோடியே 5 லட்ச ரூபா வருங்க. ஸோ நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, உங்கள் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ இந்த கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டியில் இந்த வீடை ரிவ்யூ பண்ணலாம் வாங்க. இது வந்து 1020 ஸ்கொயர் ஃபீட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. உள்ளே என்ட்ரானோன்னே இது வந்து கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அகலம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 அடி வருங்க. ஸோ டெப்த் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 20 அடி வருங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான். கார் பார்க்கிங்லேயே வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக ஸ்பாட் லைட்டும் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே 3Dயில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் அழகாகவே இருக்குது இந்த டைல்ஸு. ஸோ கார் பார்க்கிங்கோட ஃபுல் வியூ தான் காட்டுறேன். எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் கிராண்டியராகவும் இருக்குது பாருங்கள். இது வந்து செட் பேக் தாங்க. இது ரெண்டு வீடும் எந்த வீடும் டச் இல்லாமல் உங்களுக்கு வந்து செட் பேக்கும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ மெயின் டோருக்கு முன்னாடி நல்ல ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. ஸோ உள்ளே என்ட்ரானோன்னே இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோரு. மெயின் டோரோட டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு அந்த ஓல்டு ஸ்டைலில் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து திக்னஸும் நல்லா ஒரு திக்கான டீக்கில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னே இது வந்து ஹாலுங்க. ஹாலில் நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது ஒரு விண்டோ, இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குது. இது வந்து டிவி யூனிட்டு. டிவி யூனிட் பாருங்கள், இவ்வளோ அற்புதமாகவும் அழகாகவும் இருக்குது. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இங்கேருந்து வந்தீங்கன்னா கிச்சனு. கிச்சன் தான் வந்து எல்லா லேடிஸ்க்கும் ரொம்ப பிடிக்குங்க. இந்த கிச்சனு எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 10க்கு 18 அந்த சைஸில் இருக்குங்க. கார் பார்க்கிங் லெவலில் உங்களுக்கு வந்து பெரிய கிச்சனு, இது ஹாலாக கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்த வீட்டோட ஹைலைட்டே அப்படின்னு சொல்லலாம். மேலே ஸ்பைஸ் ரேக்லாம் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வுட்டில் நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்டைலிஷாகவும் ரேக்லாம் வச்சு உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடலர் கிச்சனு இதுவும் சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இதுதான் வந்து ஹைலைட்டு. மேலே லாஃப்ட்டும் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு எக்ஸ்ட்ரா ஷெல்ஃபும் கொடுத்துருக்காங்க. கிச்சன் கம் இங்கே வந்து டைனிங் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் வந்து அழகாகவே பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் உங்களுக்கு வந்து இன்டீரியர் எல்லாம் கலர் காம்பினேஷன் எல்லாமே வந்து சூப்பராகவே இருக்குங்க. இந்த சைடில் இந்த ஹாலோட வியூ தான் பார்க்குறீங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். இந்த ஹாலு கிச்சனு பார்த்தாச்சு நம்ம. வாங்க கீழே இருக்க பெட்ரூம் பார்க்கலாம். இந்த பெட்ரூமோட டோர் நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு சூப்பரான எலிகன்ட் டிசைனில் நல்லாவே இருக்குங்க. இந்த பெட்ரூம் கீழே இருக்க பெட்ரூம் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. ஸோ இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 13 சைஸில் உங்களுக்கு இருக்குங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டு வுட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இந்த டாய்லெட்டோட டோரும் நல்ல ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டாய்லெட்டில் உங்களுக்கு வந்து கீழே வுட்டன் டைல் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து அழகான ஒரு டைல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 4க்கு 8ன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க இந்த பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேருந்து நம்ம வாங்க மாடிக்கு போய்ட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு சின்ன பூஜை ரூம் செட்டப் மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. மாடிக்கு போகலாம். மாடியில் வந்து ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து நல்லா கிரானைட்டில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே வந்து ஒரு அழகான ஒரு டெக்ஸ்சர் பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்தோடனே உங்களுக்கு வந்து இங்கேயும் ஒரு டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. மேலே ஃபுல்லாகவே வந்து ஸ்பாட் லைட் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. கீழே ஒரு ஹாலு. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 2 ஹால், 2 ஃபேமிலி இருக்க மாதிரி கூட நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. இங்கே ஒரு டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. இந்த மேலே இருக்க ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12க்கு 17ன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க பார்த்தோம். இங்கேருந்து இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா ஃப்ளஷ் டோர் தான், நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து இந்த பெட்ரூமோட வியூ தான். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. கீழே இருக்க அதே சைஸில் இருக்குங்க. ஸோ இது ஒரு 12க்கு 14ன்ற சைஸில் மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உண்டு கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா குவாலிட்டியாகவே இருக்குங்க. ஒரு ஒரு ப்ரீமியம் லுக்கில் நல்லாவே இருக்குது. இங்கே ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ரெஸ்ட் ரூம். இந்த ரெஸ்ட் ரூமும் நல்ல ஒரு சூப்பரான டைல்ஸ் வந்து உட்டன் ரஃப் டைல்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. சைடில் வந்து உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு தான் பார்த்துட்ருக்கோம். நல்லா அற்புதமாகவே இருக்குங்க. எனக்கு இந்த வீடை ரொம்ப ரொம்ப ஸ்பேஸ் இது சேவிங்கில் அழகாகவே பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு டிசைனாக அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரனோடனே இது பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமும் நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 16க்கு ஒரு 13ன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த கபோர்டு மேலே லாஃப்ட்டும் இங்கே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு பால்கனி டோரு, சாரி. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் ரூமு. இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7க்கு 7ன்ற சைஸில் இருக்குங்க. இதுலேயும் வந்து அழகான ஒரு உட்டன் இதில் ஃப்ளோரிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். இந்த டபுள் காட் வந்து ஒரு 3 காட்டே போடலாம். அந்தளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸான ஒரு வீடு தாங்க பார்த்துட்ருக்கோம். நல்ல ஒரு சூப்பரான எலிகன்ட் டிசைனில் பக்காவாக இருக்குங்க. இது வந்து பால்கனி. பால்கனி பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த வீடை பொறுத்த வரைக்குமே இது வீடு இல்லை, அரண்மனைன்னு சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு எல்லாமே நல்ல ஸ்பேஸ் சேவிங் கான்செப்டில் அழகாக பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக. ஸோ நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. சைடில் வந்து எஸ்எஸ் ரைலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரோட் வியூவும் நல்லா ஒரு சூப்பராகவே இருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கும் எல்லாருக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான வீடு தான் பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. நியர்பையில் உங்களுக்கு வந்து நம்ம நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி மொட்டை மாடியும் பார்த்துருவோம் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேயும் மேலே வந்து ஃபுல்லாகவே லைட்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸும் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே அழகாக இருக்குங்க. ஸோ மேலே வந்தோடனே உங்களுக்கு மொட்டை மாடி தான். மொட்டை மாடியும் ஃபுல்லாகவே வந்து கூலிங் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்டோர் ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க.
சாவியில் இது வந்து ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்பேஷியஸாகவும் ஸ்பேஸ் சேவிங் கான்செப்ட்லேயும் அழகாக நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பார்க்குறதுலாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரான்சிஸ் ஸ்கூலு, கிறிஸ்டு ஸ்கூலு, எல்லா ஸ்கூல்ஸு காலேஜஸ் நியர்பை மெயின் ரோடுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்குங்க. இது நல்ல வீடு, நல்லா இருக்க பகுதி தான். Thank you friends.